ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மன கவலைகள் குறையக்கூடிய ஒரு ஆண்டு.
உங்களை உயர்த்துவதற்குண்டான ஒரு ஆண்டு, எடுக்கிற காரியங்கள் வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப் சேனல்லையும் சரி உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் சொன் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முக்கியமான கிரகங்கள் நாலு, அதை வச்சு தான் சொல்கிறோம் வருட பலன்கள். அந்த வகையில் ஏழு பத்துக்குடைய அதிபதி குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் வருட ஆரம்பத்தில். எங்கள் விரய ராசியில் இருக்கார். பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தை அப்படி வேறு இடத்துக்கு மாற்றலாமா, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குரு பகவான் நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இனிமேல் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுப செலவுகள். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அயன சயன போகஸ்தானம்ங்கும்போது போகம் குறையலாம். போகம்னா சாப்பிட்றது குறையும். எப்படி குறையும்? உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும், சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்லாம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃபுட் கண்ட்ரோல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மருத்துவ செலவுகள் வராது, சுப செலவுகள் தான் வரும், வந்துட்டு போகிறது. எப்போவுமே ஜாலியாக ஒரு செலவு பண்ணினோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே டென்ஷனில் செலவு பண்ணோம் உடல் ஆரோக்கியத்துக்காகங்கும்போது மனசுலேயும் கொஞ்சம் கவலை இருக்கும். அதுக்காக தான் சொல்லுவோம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, போகிறோம். இடமாற்றம் அருமையாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அந்த வீடெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் விழுது, ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தில் விழுது, அஷ்டமஸ்தானத்தில் விழுது. குரு பார்வை பக்க பலமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சமாளிப்பீங்க. பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார்.
ஜென்ம குரு அப்படிங்கும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அலைச்சலை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. மனசில் ஒரு பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கோங்க. மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்கோ. காலையில் எழுந்தோடனே ஒரு நாலரை மணிக்கு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் யோகா பண்ணுங்களேன், இல்லை தியானம் பண்ணுங்கோ. எழுந்திருக்க முடியலன்னா இல்லைனாலும் ஒரு அரை மணி நேரம் தியானத்துக்கு ஒதுக்குங்க. அப்படியே ஒரு மனசில் க அதேமாரி ஆன்மீக விஷயங்களில் கொஞ்சம் அப்படியே ஈடுபாடு, இந்த விஷ்ணு சசனம், கணபதி சசனம், அது இதுன்னு அந்த மாதிரி. மற்ற மதத்தவர்கள் அவங்கவுங்க இதைப்படி பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாரும் அந்த ஆன்மீக விஷயங்களில் போனீங்கனாலே நல்லது. ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா அற்புதம். ஏன்னா ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துல விழுது, ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல விழுது, ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல விழுது. ஸோ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு, களத்திரத்தின் மூலமாக இருந்து வந்த குழப்பம், இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நல்ல நன்மைகள். அடுத்தபடியாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களோட ஆட்டம் ஆரம்பிக்க போகிறது. என்ன? குரு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துக்கு வந்து அதிரடி ஆட்டத்தை காமிக்க போகிறார். உங்களுக்கும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது அற்புதம், அதுவும் உச்சம். அந்த இடத்துல உச்சம்ங்கும்போது உங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்கும். எப்போவோ கொடுத்த கடன்லாம் கூட திரும்பி வந்துடும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் சாதாரணமாக அப்படி மேலதிகாரிகள் வந்து சொல்லிட்டு போவாங்க, அந்த வேலையை செய்வீங்க, அது அதுவே உங்களுக்கு பெருசாக ஒரு உயர்வை கொடுக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் எல்லாமே அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் குரு பகவான் அதிசாரமாக உச்சமடைகிறார். அடி தூள் கலப்ப போகிறீங்க இந்த நேரம். பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல விழுது, எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானம், பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம். அற்புதமான ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். கடகராசியிலேயே உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயே வக்ரகதி அடைகிறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்கும், பணம் கொஞ்சம் அப்படியே வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் வராமல் இருக்கும், கொஞ்சம் ஆனாலும் சமாளிப்பீங்க. அதுவும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம், நல்லபடியாக. ஏன்னா இல்வாழ்க்கை தான் கொஞ்சம் அப்படி இருக்கும். ஏன்னா உபயராசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இது, ஏன்னா ஏழாம் இடம் தான் உங்களுக்கு வந்து மாரகாதிபதி, பாதகாதிபதி, அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் இல்வாழ்க்கை. மற்றபடி ஆசிரியஸ் பாயிண்ட் ஒன்றும் பெரிய பாதகங்கள் இருக்காது, அந்தந்த தசாபுக்தி வரும்போது தான். மற்றபடி முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது வருட கடைசியில் இந்த குரு பகவான் அப்படியே வக்ரகதியிலேயே உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார்.
சரி, ஜென்மராசியில் வக்கரகதி அடையாது, பரவாயில்ல. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், முன்கோபம் குறையும், எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு இடம். அடுத்தபடியாக பார்வைன்னு பார்த்திங்கன்னா அதேமாரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் பார்வை, ஏழாம் இடம் ஏழாம் பார்வை, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் பார்வை. அற்புதமான ஒரு பலன்கள் குருவின் பார்வை பலத்தால் உங்களுக்கு வந்து சேரும். இது இந்த சுபகிரகம் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு இடத்துல அப்படியே மாறுது. அடுத்தபடியாக எட்டு ஒன்பது குடையாதிபதி சனீஸ்வர பகவான், ஆயுள் ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான். அதுதான் இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா மேக்சிமம் தீர்க்காயுள் இருக்கும். மிருகசீரிஷம் மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு ஓரளவிற்கு உங்களுக்கு உத்தியோகத்திலும் தொழில் வியாபாரத்திலும் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல ஓரளவுக்கு. ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு, அதன் மூலமாக ஒரு வருமானம் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார், அதெல்லாம் ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடத்துல, அதாவது இந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷம், திக்பலம் அப்படிங்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் அங்கே உட்கார்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் ஒரு தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில். ஆனால் என்ன, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா கர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்க போகிறார் இந்த சனீஸ்வர பகவான். ஸோ கர்மங்கள் நடைபெறக்கூடிய ஆண்டு. அப்போ தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, இருந்தாலே ரொம்ப விசேஷம். சரியா? அதேமாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். தந்தையார், தாயார், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், கடுமையாக பாடுபடுவீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தபடியாக ராகு பகவான். இந்த ராகு பகவான் பத்தாம் இடமாக ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். இந்த ஜீவன் வருட ஆரம்பத்தில் இருக்கார். பத்தாம் இடம் அப்படிங்கும்போதே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாவிகள் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஸோ உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், பரபரப்பாக இருந்தீங்க. ஏன்னா அந்த ராகு வந்து பிரம்மாண்டம், கற்பனையிலேயே நீங்கள் சில வேலைகளை செஞ்சீங்க, அதுலேயே உங்களுக்கு பெரிய முன்னேற்றம். அதுவும் இந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்த்தவெல்லாம் யோசிச்சு ஏதோ ஒன்று யோசிப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அந்த அது என்ன ஏஐ டிஐ அதிலெல்லாம் என்னென்னமோ விஎஃப்எக்ஸ் அதிலெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள். ஏன்னா என்னமோ பண்ணுவீங்க, அது சூப்பர். அந்த வகையில் இந்த ராகு பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களோட பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதம். ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. மற்றபடி பாக்கியஸ்தானத்துக்கு வந்தவுடனே உங்களுக்கு சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார்.
இப்போவும் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரி, அதுவும் ரொம்ப வயதானவர் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா எடுத்துருங்க. சரியா? ஆனாலும் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்தா வாய்தான்னு இழுத்தடிச்சதெல்லாம் முடியும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன், சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படி இப்படி இடமாற்றம் உங்களுக்கு கிடச்சிது. அதாவது ஒரு சொல்லுவாங்க நாடாறு மாதம் காடாறு மாதம்னு, அந்த மாதிரி இங்கே பத்து நாள் அங்கே பத்து நாள் இப்படி நீங்கள் அலக்கழிச்சிங்க. அதுவும் இந்த மார்க்கெட்டிங்கில் இருந்தவங்களுக்கு கேட்கவே வேண்டாம், ஏகப்பட்ட ஊரை பார்த்துட்டீங்க, நான் பார்க்காத ஊராங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அலைச்சல் இருந்தது. ஆனால் சில பேருக்கு சொத்தும் கிடச்சிது. கரெக்டாக சுகஸ்தானம். அந்த வகையில் இந்த கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சிம்ம ராசியான சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம் முயற்சிகளின் பேரில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த சில குழப்பங்கள் பிரச்சனைகள் தீரும். அவர்களின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதம். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறு பொறுப்பு கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு பண்ணுங்க தினம்தோறும். இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் மிருகசீரிஷம் மூன்று நான்கு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று, நீங்கள் எல்லாருமே தினம்தோறும் ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. சர்வகல்யாண தகாதாரம் சர்வ வியாபத்கண வாரகம் அபார கருணாமூர்த்தியும் ஆஞ்சநேயம் நமாமியகம் சொல்லிகிட்டே வாங்கோ. அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த நாலு கிரகமும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அதனால் உங்களோட முயற்சிகள், ஜீவனம் எல்லாமே விருத்தி அடையும். இப்போது ரொம்ப நேரமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்கள பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஆண்டு அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகிறதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு மிருகசிரிஷம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள். கவிதா சென்னையை சேர்ந்தவர். ச நாராயணன் வடமாதிமங்கலம். தானுப்பிள்ளை திருச்சியை சேர்ந்தவர். சசிகுமார் இலங்கையை சேர்ந்தவர். இவங்க எல்லாருமே வந்து மிருகசிரிஷம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானை நீங்கள் வழிபட வழிபட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களது மனக்குறைகள் மனக்கவலைகள் அகன்று அருமையான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ரொம்ப நாளாக சில பிரச்சனைகள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஏன்னா இந்த மிருகசீரிஷம் அன்பர்கள் வெளியே சொல்ல மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே போட்டுப்பீங்க.
கொஞ்சம் முன்கோபம் அதெல்லாம் நீங்கள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஆனால் சில சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் மறையும், குறையும் நான் சொல்லவே இல்லை, மறையும், இருக்கவே இருக்காது. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். நீங்கள் சூரிய வழிபாடு பண்ண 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 உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்படையும். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க, அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையணும்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக விருத்தி அடையும். நீங்கள் எடுக்கிற சுபகாரிய பேச்சுக்கள் அருமையாக நிறைவேறும். இல்லத்தில் திருமண யோகம் கைகூடி வரும். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை அப்படின்னாலே சிவபெருமானோட நட்சத்திரம். ராகு பகவான் அந்த நட்சத்திர சார அதிபன். இவங்க பரபரப்பாக தான் இருக்கக்கூடியவர்கள். மூவிங் மூவிங்லேயே இருப்பீங்க. அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை கட்டி பிடிக்கவே முடியாது, கட்டி போடவும் முடியாது, போய்கிட்டே இருக்கும், கட்டு அவுத்துக்கிட்டு போகும். அந்த மாதிரி அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலா மதுரையைச் சேர்ந்தவர், கமலேஸ்வரன் சிவகங்கை, எஸ் ஐயனார் சேலம், செல்வகுமார் ஊர் சொல்லலை, செந்தில்குமார் அலுக்குழி, ஆனந்தராஜ் கொடைக்கானல், சுரேஷ்குமார் நெய்வேலி, செந்தில்குமார் கலங்கல், மாரிமுத்து உப்பிலியங்குடி, மீனாள் புதுப்பட்டி, ராஜ்குமார் சேலம். இவங்க எல்லாருமே வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். திருவாதிரை அப்படிங்கும்போது அவங்க மனசில் தான் குழப்பம் இருக்கும் சாதாரணமாக. ஏன்னா திருவாதிரை குழப்பம்தான் சொல்லுவாங்க அவங்க மனசில் தான். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு என்னென்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது தான். உங்ககிட்ட ஒரு உதவின்னு கேட்டு வந்துட்டால் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆளுங்க நீங்கள். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், திருவாதிரையில் பிறந்தாலே வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யணுங்கிற, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அம்சம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு மே மாதத்துலேருந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு, உங்களோட முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டு, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு ஆண்டு, உங்களோட உடல் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்கோ. அங்காள பரமேஸ்வரி தான் உங்களுக்கு கை கொடுப்பா, தைரியத்தை கொடுப்பா. சாதாரணமாகவே திருவாதிரை சிவபெருமான் அப்படிங்கும்போது அங்காளி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு இனிமையான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். மே மாதத்துக்கு மேலே.
அடுத்தபடியாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள், குருவோட நட்சத்திரம். சாதாரணமாக இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கும்போதே ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். நிறைய நன்மைகளை எதிர்பார்த்தாலும் அமைதியாக இருப்பீங்க, ஒரு கஷ்டங்களை அனுபவித்தாலும் ஒரு அமைதியாக இருப்பீங்க, எல்லாத்துலேயுமே ஒரு அமைதி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணது புனர்பூசம். ஸோ புனர்பூசம்ங்கிறது பெரிய ஒரு பாக்கியமான ஒரு நட்சத்திரம். இன்னொரு விஷயம் என்னென்னா தீர்காயுள் கொண்ட ஒரு நட்சத்திரம். இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுவேன். தீர்க்காயுள் அதாவது ஆயுள் விருத்தி அடையக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் அந்த வகையில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி, தீர்க்காயுள். ஆனால் என்ன ஒன்று கஷ்டம் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக மனசுலேயும் இருக்குது. சில சமயம் ஓப்பன் ஹார்ட்டட் சொல்கிறீங்க, சில சமயம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் என்ன பண்ணுறது, எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அற்புதமான ஆண்டு. ராகு பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான் பத்தாம் இடம் திக்பலம், நீர் ராசி. குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். அதுக்கப்புறம் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதிசாரமாக அற்புதமான ஒரு ஆண்டு. உங்களது முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டு, சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறக்கூடிய ஆண்டு, முக்கியமாக உங்களது கவலைகள் மறையக்கூடிய ஒரு ஆண்டு. அந்த வகையில் இந்த புனர்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஹரிப்பிரசாத் குன்னூரை சேர்ந்தவர், கோகுல் கோவையைச் சேர்ந்தவர் கோயம்புத்தூர், சேதுமோகன் பெரியகுளம், மோகன் பெரியகுளம், கவிதா சென்னை. இவங்க எல்லாரும் வந்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதி அற்புதமான ஆண்டாக அமையக்கூடிய ஒரு வருடம். பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். சில பரிகாரங்கள் நீங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு பண்ணணும். டோட்டலாகவே எல்லாரும் வழிபாடு பண்ணணும். நீங்கள் பர்டிகுலராக இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கும்போது நான் தான் ராமர் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆஞ்சநேயர் தான் ராமர் ஸ்ரீராம ஜெயம் சொல்வார், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. நம்மளாம் மனுஷா. அதனால் நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. ஒரு நோட் எடுத்துக்கோங்க. டெய்லி உங்களால் முடிஞ்சது நூற்றி எட்டு தடவை தான் எழுதணுங்கிறது இல்லை, முடிஞ்சால் எழுதுங்க. அது கூட நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், எழுதக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். உங்களால் முடிந்த ஒரு எண்ணிக்கை எழுதுங்க. எழுதி முடிச்சோன்னா அந்த கோயிலில் அந்த நோட்டை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துருங்க.
உங்களுக்கு ஒரு நோட்டு முடிஞ்சோடனே ஒரு மாற்றம் கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம். மாற்றம்ங்கிறது ரெண்டு மாற்றம் இருக்குது. ஒன்று நல்ல மாற்றம், இன்னொன்று ஏமாற்றம். ஏமாற்றம் கிடைக்காது, ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இதை எழுதுங்க நீங்கள், பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமாக இருக்கக்கூடிய ஆண்டு. பரிகாரம் அப்படின்னு சொன்னேன்னா சொல்லிட்டேன் ஏற்கனவே, ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு பண்ணணும். ஸ்லோகம் ஏற்கனவே நான் சொன்னேன், அதை மறுபடியும் உங்களுக்காக சொல்கிறேன், ரிப்பீட். சர்வகல்யாண தாதாரம் சர்வ வியாபத்கண வாரகம் அபார கருணாமூர்த்தியும் ஆஞ்சநேயம் நமாமிகம். அற்புதமாக சொல்லுங்கோ. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.